அம்புயன் மால் தேடறிய திரு ஐயாற்றில் நிதம் அறம் வளர்த்தாள் அம்பிகை தன் அருளாலே பெருக்கம் அணிந்து வரும் காவேரி. அம்பரம் தொடுசெய மலையில் நிலை பெற்று அகத்திய மகாமுனி கடத்தினில் உதித்து அண்டர் புகழும் பிரம்ம குண்டமதில் வந்து அரியோனா பாதாள நெறியில் அலைந்து தென்புவியிலே ராமநாதபுரம் கூடி திருவேண்டி சென்று ருத்ரரடியை நாடி ஸ்ரீரங்கப்பட்டினத்து இருபால் நிகழ்ந்து ஸ்ரீகண்ட நரசிங்கபுரமதில் இணைந்து வம்பு பெருகும் யானை குந்தி மலை துண்ணி மாதேவபுரம் சிவ சமுத்திரம் மன்னி மாநிலத்து உரையும் பவானியை அடுத்து வாஞ்சையுடன் ஈரோடொடு ஊஞ்சலூர் ஒற்றூர் முன்பு கொடுமுடி வந்து வேலூரை சேர்ந்து மோகனூர் கண்டு நெருவூர் அருகில் சார்ந்து மோதி வருகின்ற அமராவதியை தேக்கி முக்கூடல் மாயனூர் அயிலூரை தாக்கி செம்பொன் வளரும் கிருஷ்ணராஜபுரமண்டி திருவேங்கி மலை கடம்பர் கோவில் தாண்டி சிறுகமணி முசிறி பாலத்துறையில் பாய்ந்து செய்ய குணசேகர மந்தன நல்லூர் பார்த்து பண்பு பெருகும் திருச்செந்துரை மருங்கி பார்ப்புகழும் திருவாசி மாதளம் நெருங்கி பரவமிசை திருவரங்கேசரை வணங்கி பகருமுறையூர் திருசிபுரம் இணங்கி அன்பு பெருகும் கஜாரண்யம் மதித்து அகிலாண்ட வள்ளி நாயகனடி துதித்து அருகுறும் தோகூர் கல்லணையில் பொறிந்து அன்னமுதவும் கோயிலடியில் திரும்பி தெம்புடனே ஐராவதேஸ்வரம் மேவி திருக்காட்டுப்பள்ளி சாத்து பிள்ளையார் கோவில் செப்பு மகராஜபுரம் கடுவெளியிற் சென்று தேசமகிழும் திருநெய்த்தானமதில் நின்று அன்புடன் திரு ஐயாரப்பனை கண்டு அறம் வளர்த்தாள் உத்தரவு பெற்று கொண்டு அரிய கணபதி அக்ரஹாரம் அதில் ஊக்கி ஆடுதுறை நோக்கி கபிஸ்தலம் விளக்கி தன் பெருகு அரவிந்தபுரம் மேவி தியாகசமுதிரமுமையாழ்புரம் நெருங்கி நலமாக சுவாமி மலை முருகனை இறைஞ்சி உள் மகிழ்ந்து தரணி புகழ் திருவலஞ்சுழி.